வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம்.
ஆமா.
புத்தரோட தம்மபதம், அத பத்தி ஓஷோ பேசின முதல் சொற்பொழிவு. அந்த ஆடியோவை தான் நாம இன்னைக்கு அலச போறோம். இது ஏதோ தத்துவ கிளாஸ் மாதிரி இருக்காது. நாம ரோஜு அனுபவிக்கிற சின்ன சின்ன எரிச்சல், பெரிய துக்கம், அப்புறம் நாம தேடி ஓடுற சந்தோஷம்.
ஆமா.
இதுக்கெல்லாம் மூல காரணம் என்னன்னு புத்தர் எப்படி பாக்குறாரு, அதை ஓஷோ எப்படி நமக்கு புரிய வைக்கிறாருன்னு பார்க்க போறோம்.
கரெக்ட்.
உங்க மனசு ஏன் இப்படி வேலை செய்யுதுன்னு நீங்க எப்போதாவது யோசிச்சிருந்தா இந்த உரையாடல் உங்களுக்கு சில ஆஹா தருணங்களை கொடுக்கலாம்.
நிச்சயமா கொடுக்கும்.
சரி, ஆரம்பிக்கலாம். ஓஷோ இந்த உரையை ஆரம்பிக்கும் போதே புத்தரை மத்த ஆன்மீகவாதிகளை கூட ஒப்பிடல.
இல்லவே இல்ல.
நேரா இமயமலை கூட ஒப்பிடுறார். மத்த பனிமலைகள் இருக்கலாம், ஆனா இமயமலை ஒண்ணுதான், அது தனித்துவமானது, அது மாதிரி வேற எதுவுமே இல்ல. புத்தரும் அப்படிதாங்கிறார்.
ரொம்ப அழகான ஒப்பீடு அது.
இதுல எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா பட்டது. புத்தரோட போதனை யாருக்காக?
சொல்லுங்க.
ஓஷோ சொல்றார், இதயம் நிறைந்தவர்கள், அதாவது பக்தி, பாவம் இதெல்லாம் அதிகமா இருக்கிறவங்க சுலபமா கடவுளை அடைஞ்சிடுவாங்க.
ஆமா, அவங்களுக்கு அந்த பாதை எளிது.
ஆனா மூளைய அதிகமா வேலை செய்யற ஆட்கள், எல்லாத்தையும் கேள்வி கேக்குறவங்க, பகுத்தறிவுவாதிகள் இருக்காங்களே.
ஆ, <laughs> நம்மள மாதிரி ஆட்கள்.
ஆமா, அவங்களுக்காகவே புத்தர் ஒரு பாதைய உருவாக்குனார்னு சொல்றாரு. இது இந்த காலத்துக்கு எவ்ளோ பொருந்தது இல்ல?
நிச்சயமா. இதுதான் புத்தரோட மிகப்பெரிய தனித்துவம். ஓஷோ சொல்ற மாதிரி புத்தர் ஒரு விஞ்ஞானி.
விஞ்ஞானியா?
ஆமா, அவரோட அணுகுமுறை முழுக்க முழுக்க ஒரு சயின்டிபிக் மெத்தட் மாதிரி இருக்கு. அவர் எங்கேயுமே இத நம்புன்னு சொல்லல, வந்து பாரு, நீயே பரிசோதனை செஞ்சு உனக்கு சரிப்பட்டா ஏத்துக்கோன்னு சொல்றார்.
இது ஒரு புரட்சிகரமான விஷயம்.
ஆமா, அதனாலதான் அவரோட கடைசி வார்த்தைகள் கூட அப்போ தீபோபவா, அதாவது உனக்கு நீயே ஒளியாக இருன்னு இருந்துச்சு.
ஒரு நிமிஷம், அவர் ஏன் அப்படி சொன்னார்? வேற எந்த குருவையோ நூலையோ பின்பற்றச் சொல்லாம உனக்கு நீயே ஒளின்னு சொன்னதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய தத்துவம் என்ன? அது ஒரு பெரிய பொறுப்பு இல்லையா?
மிகப்பெரிய பொறுப்பு. அதுதான் மற்ற மதங்களுக்கும் புத்தரின் பாதைக்கும் உள்ள அடிப்படை வேறுபாடு.
எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
மத்த மதங்கள் சொல்லும், முதலில் நம்பிக்கை வை, அப்புறம் உனக்கு அனுபவம் கிடைக்கும்னு. ஆனா புத்தர் நேர உள்டோ.
ஓ,
அவர் சொல்றார், முதல்ல அனுபவத்தை பெறு, அந்த அனுபவத்தோட நிழலா அதோட ஒரு நறுமணம் மாதிரி நம்பிக்கை தானா வரும். கடன் வாங்கின நம்பிக்கையில எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறார்.
வாவ்.
ஒரு விஞ்ஞானி எப்படி ஒரு கோட்பாட்டை நம்ப மாட்டானோ, அதை லேப்ல பரிசோதிச்சு பார்த்து நிரூபிப்பானோ, அதே மாதிரி தான் புத்தர் வாழ்க்கையை அணுகச் சொல்றார்.
எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்ல. புத்தர் ஏன் கடவுளை பத்தி பேசவே இல்ல? அதனாலதானே அவரை நாத்திகர்னு கூட சொன்னாங்க.
இதுக்கு பின்னாடி என்ன காரணம்? ஏன்னா கடவுள் நம்பிக்கை பல பேருக்கு ஒரு பெரிய பலமா இருக்கு.
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஓஷோ இதுக்கு ஒரு அற்புதமான விளக்கம் கொடுக்கிறார். புத்தர் கடவுள் இல்லைன்னு சொல்லல.
அப்புறம்?
ஆனா அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்த மறுத்தார். ஏன்னா எது வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டதோ அதை நீங்க வார்த்தைக்குள்ள அடக்க முயற்சி செஞ்சா அதோட உண்மையான அர்த்தம் செத்து போயிடும்.
புரியுது.
ஓஷோ தத்துவஞானி விட்ஜன்ஸ்டேனோட ஒரு மேற்கோளை பயன்படுத்துறார். எதை பற்றி பேச முடியாதோ அதை பற்றி மௌனமாக இருப்பதே சிறந்தது.
ஓ.
புத்தர் ஒரு மருத்துவர் மாதிரி. நீங்க டாக்டர் கிட்ட போனா அவர் ஆரோக்கியம் எவ்வளவு அற்புதமானதுன்னு ஒரு மணி நேரம் பக்தரை கொடுக்க மாட்டார்.
இல்ல.
உங்க நோய் என்ன, அதுக்கான மருந்து என்னன்னு தான் பேசுவார்.
ஓ, அப்போ உங்க கால் உடைஞ்சிருக்கு, இதுதான் மருந்து. இத சாப்பிட்டா கால் சரியாயிடும். கால் சரியானதும் நீங்களே எழுந்து நடந்து ஓடி மலையேறி ஆரோக்கியம்னா என்னன்னு அனுபவிச்சுக்கோங்கன்னு சொல்ற மாதிரி. அப்படிதானே?
சரியா சொன்னீங்க, 100க்கு 100. ஆரோக்கியத்தை பத்தி பேசி புரிய வைக்க முடியாது, அதை அனுபவிக்கத்தான் முடியும். அது மாதிரி கடவுள், மோக்ஷம், நிர்வாணம் இதையெல்லாம் பத்தி பேசி பிரயோஜனம் இல்ல. உன்னோட நோய் துன்பம், அதுக்கான மருந்து விழிப்புணர்வு. நோயை குணப்படுத்து, மிச்சம் இருக்கிறது தான் ஆரோக்கியம், அதுதான் நிர்வாணம். அது நீயே அறிவாய்.
அதனாலதான் அந்த விவாதத்துக்கே அவர் போகல.
போகவே இல்ல.
சரி, அந்த நோய், அந்த துன்பம் எங்கிருந்து ஆரம்பிக்குது? அந்த நோய்க்கான முதல் அறிகுறி என்ன? தம்மபதத்தோட முதல் சூத்திரத்திலேயே புத்தர் இத பத்தி பேசுறாரா?
நிச்சயமா. தம்மபதத்தோட முதல் வரியே தான், மனோபுப்பங்கமா தமா மனோசேட்டா மனோமயா.
அதுக்கு என்ன அர்த்தம்?
அதாவது நம்ம செய்யற எல்லா விஷயத்துக்கும் நம்ம மனசுதான் முதல் காரணம். அதுதான் பாஸ். எல்லாமே மனசால தான் உருவாகுது.
ஓகே.
ஓஷோ இத ஒரு அருமையான உதாரணத்தோட விளக்குறாரு.
ம்.
நீங்க ரோட்ல ஒரு புது மாடல் கார் போறத பாக்குறீங்க.
ம்.
அது வெறும் ஒரு நிகழ்வு, அதுல எந்த பிரச்சனையும் இல்ல.
சரி.
ஆனா உங்க மனசுக்குள்ள ஆஹா, இந்த கார் என்கிட்ட இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு ஒரு எண்ணம் வருது பாருங்க.
ம்.
அந்த நொடி அது ஒரு விருத்தியா, அதாவது ஒரு மன அலையா மாறுது.
அந்த விருத்திங்கிற வார்த்தையை கொஞ்சம் விளக்க முடியுமா? அது வெறும் எண்ணம் இல்லையா?
அது வெறும் எண்ணம் இல்ல, அது ஒரு மனச்சுழல்.
மனச்சுழலா?
ஆமா. ஒரு சின்ன கல்ல அமைதியான குளத்துல போட்டா எப்படி வட்ட வட்டமா அலைகள் பரவிட்டே போகுதோ, அதே மாதிரி இந்த கார் எனக்கு வேணுங்கிற ஒரு சின்ன எண்ணம் அடுத்தடுத்து பொறாம, ஏக்கம், அதை அடைய முயற்சி, அது கிடைக்காததால கோபம்னு பல அலைகளை உருவாக்கி நம்ம மன அமைதியே கெடுத்துடும்.
ஓ. அடடா.
ஓஷோ சொல்றார், பிரச்சனை அந்த கார்ல இல்ல, பிரச்சனை உன்னோட மனசுல எழுந்த முதல் அலையில இருக்கு. அந்த அலையை நீங்க கவனிக்க தவறிட்டீங்க.
அடடா. அப்போ இதோட மொத்த அர்த்தம், நம்ம சந்தோஷத்துக்கும் சரி நம்ம துக்கத்துக்கும் சரி முழு பொறுப்பும் நாம தான்.
எக்ஸாக்ட்லி.
வெளியில இருக்கிற பொருளையோ மத்தவங்களையோ குறை சொல்றத நிறுத்திட்டு முழு பொறுப்பையும் நாம எடுத்துக்கணும். இது ஒரு பெரிய மனமாற்றம் இல்லையா?
மிகப்பெரிய மனமாற்றம். ஓஷோ இதை விளக்கத்தான் மார்க்ஸ், ஃப்ராய்ட் அப்புறம் புத்தர் மூணு பேரையும் ஒப்பிடுறார்.
சொல்லுங்க, அது சுவாரஸ்யமா இருக்கு.
கார்ல் மார்க்ஸ் சொல்றார், பிரச்சனை சமூக அமைப்புல இருக்கு.
பொருளாதாரம் சரியில்லை, அதனால்தான் மக்கள் துன்பப்படுறாங்க.
சரி.
ஃப்ராய்ட் சொல்றார், இல்ல, பிரச்சனை உன்னோட அடக்கப்பட்ட உணர்வுகள்ல, உன்னோட கடந்த காலத்துல இருக்கு.
ஓகே.
ஆனா புத்தர் சொல்றார், இல்ல இல்ல, பிரச்சனை வெளியில சமூகத்திலயும் இல்ல, உள்ள கடந்த காலத்திலயும் இல்ல, பிரச்சனை இப்போ இந்த நிமிஷம் உன்னோட மனசு எப்படி வேலை செய்யுதுங்கிறதுல தான் இருக்குன்னு சொல்றாரு.
இதுக்கு ஓஷோ சொன்ன அந்த வீட்டுக்காரர் கதை ஞாபகம் வருது.
ஆமா, சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
ஒருத்தருக்கு ஒரு பெரிய வீடு இருந்துச்சு. அத நினைச்சு ரொம்ப பெருமையா சந்தோஷமா இருந்தார். ஆனா ஒரு நாள் அவர் வீட்டுக்கு பக்கத்துல அவரை விட ஒரு பெரிய வீடு கட்ட ஆரம்பிச்சாங்க. அந்த வீடு கட்டி முடிக்கப்பட்டதும் இவரோட சந்தோஷம் நிம்மதி எல்லாம் போயிடுச்சு. இப்போ அவர் ஒரு சின்ன வீட்ல வசிக்கிற மாதிரி உணர ஆரம்பிச்சார்.
ஆனா உண்மையில அவரோட வீடு மாறவே இல்ல, அது அதே அளவுல அதே வசதியோட தான் இருக்கு.
கரெக்ட். ஆனா அவரோட மனசுல எழுந்த அந்த ஒப்பீடு, அந்த விருத்தி, அது அவரோட மொத்த சந்தோஷத்தையும் அழிச்சிடுச்சு.
காரணம் அந்த புது வீடு இல்ல, இவரோட மனம்தான்.
சரி, இந்த மனசு இப்படிதான் எதிர்வினையாற்றுதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இத மாத்துறது எப்படி? உதாரணத்துக்கு ஒருத்தர் நம்மள வெறுக்கிறார், திட்டுறார். அப்போ நம்ம மனசு இயல்பாவே கோபப்படுது. அந்த வெறுப்பை எப்படி ஜெயிக்கிறது?
இதுக்கு தம்மபதம் ஒரு ஆழமான பதில சொல்லுது. நஹி வேறேன வேறாணி.
என்னது அது?
அதாவது வெறுப்பால் வெறுப்பை ஒருபோதும் அழிக்க முடியாது. வெறுப்பின்மையால தான், அன்பால தான் வெறுப்பை அழிக்க முடியும். இதுவே சனாதன தர்மம். யத்தம்மோ சனந்தனோ.
கேக்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறைக்கு?
இது ஏதோ தத்துவ வரிகள் இல்ல, இது ஒரு உளவியல் உண்மை. இதுக்கு ஓஷோ சொல்ற புத்தரோட சீடர் பூர்ணாவோட கதை தான் உச்சபட்ச உதாரணம்.
ஆமா, அந்த கதையை கொஞ்சம் விரிவா சொல்லுங்க. அது ரொம்ப சக்தி வாய்ந்தது.
புத்தரோட சீடர் பூர்ணா ரொம்ப கொடூரமான முரட்டுத்தனமான மக்கள் வாழ்ற ஒரு பகுதிக்கு போய் போதனை செய்யணும்னு ஆசைப்படுறார்.
ஓகே.
புத்தர் சொல்றார், வேண்டாம் பூர்ணா, அவங்க ரொம்ப மோசமானவங்க, உன்னை அவமதிப்பாங்க. பூர்ணா உறுதியா இருக்கார். அப்போ புத்தர் ஒரு பரீட்சை வைக்கிறார்.
என்ன பரீட்சை?
அவர் கேக்குறார், சரி நீ போற, அவங்க உன்னை திட்டினா என்ன செய்வா?
பூர்ணா என்ன சொன்னார்?
பூர்ணா சொன்னார், அவர்கள் எவ்வளவு நல்லவர்கள், என்னை திட்டுகிறார்கள், ஆனால் அடிக்கவில்லையே என்று மகிழ்வேன்.
அடிங்க, இதுவே பெரிய விஷயம். இதுக்கே நாம எவ்ளோ கோபப்படுவோம்.
புத்தர் இதை கேட்டு புன்னுகைக்கிறார். அப்புறம் அடுத்த கேள்வி கேட்கிறார், சரி அவர்கள் உன்னை அடித்தால் என்ன செய்வாய்?
இதுக்கு என்ன பதில் சொன்னார்?
பூர்ணா சொல்றார், அவர்கள் இன்னும் நல்லவர்கள், அடிக்கிறார்கள், ஆனால் என்னை கொல்லவில்லையே என்று மகிழ்வேன்.
என்ன சொல்றீங்க? இது மனுஷனால முடியுமா? இது ஏதோ தத்துவம் மாதிரி இல்ல, இது ஒரு வேற லெவல் மனநிலை.
இன்னும் முடியல. புத்தர் கடைசி கேள்வியை கேட்கிறார்.
இதுக்கு மேலயும் இருக்கா?
ஆமா, ஒருவேளை அவர்கள் உன்னை கொன்றே விட்டால் இறக்கும் தருவாயில் என்ன நினைப்பாய்? அதுக்கு பூர்ணா சொல்றார், இந்த மனித உடல் பல தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. இந்த தொல்லையான உடலிலிருந்து எனக்கு விடுதலை பந்த அந்த மகா புருஷர்களுக்கு நான் நன்றி சொல்வேன்.
ஓ, ஒரு கணம் அமைதி.
இப்ப புரியுது, புத்தர் ஏன் பூர்ணாவை இப்போது நீ எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம், உன்னை யாராலும் துன்புறுத்த முடியாதுன்னு சொன்னாருன்னு.
ஆமா.
ஒருத்தரை வெளியே இருந்து துன்புறுத்தவே முடியாது, அவங்க மனசு அதுக்கு அனுமதிக்காத வரைக்கும்.
சரியா சொன்னீங்க. இதுதான் வெறுப்பை அன்பால் ஜெயிப்பதுங்கிறதுக்கு உச்சபட்ச உதாரணம். உங்களை யாரும் காயப்படுத்த முடியாது, நீங்கள் தான் காயப்பட அனுமதிக்கிறீங்க. இந்த புரிதல் வந்துட்டா விளையாட்டு முடிஞ்சிருச்சு.
அப்போ பூர்ணா அடைந்த அந்த மனநிலையை நாம எப்படி அடையறது? அதுக்கு என்ன வழி?
அதுக்கு ஒரே ஒரு விஷயத்தை ஆழமா புரிஞ்சுக்கிட்டா போதும்னு ஓஷோ சொல்றார்.
என்ன அது? இந்த வாழ்க்கை நிலையற்றது. நாமும் சரி, நம்மள சுத்தி இருக்கிறவங்களும் சரி, எல்லாமே தற்காலிகமானது. இந்த உண்மையை யாரு உணர்றாங்களோ அவங்களோட எல்லா சண்டைகளும் பகைகளும் அந்த கணமே முடிவுக்கு வந்துடும்னு தம்மபதம் சொல்லுது.
ஆமா, ஓஷோ சொல்றார், நம்ம எல்லோரும் இங்க நிரந்தரமா இருக்க போறோம்னு நினைக்கிறது தான் எல்லா பிரச்சனையுக்கும் காரணம்.
கரெக்ட்.
பயணிகள் தங்கும் சத்திரம் மாதிரி இந்த வாழ்க்கைன்னு சொல்வாரு.
அதேதான், இது ஒரு சத்திரம். நாம எல்லோரும் கொஞ்ச நாள் தங்க வந்த பயணிகள். இன்னைக்கு ராத்திரி இங்க இருக்கோம், நாளைக்கு காலையில வேற எங்கேயோ போயிடுவோம். இப்படிப்பட்ட ஒரு இடத்துல பக்கத்து அறையில தங்கியிருக்கிறவர் கூட போய் எதுக்கு சங்க போடணும்? யார்கிட்ட பகை பாராட்டணும்? இந்த புரிதல் வந்துட்டா வாழ்க்கை ரொம்ப எளிமையாயிடும்.
கோபம், பொறாம, பகை எல்லாத்துக்கும் அர்த்தமே இல்லாம போயிடும்.
ஆக இன்னைக்கு நாம பேசின விஷயங்களை தொகுத்து பார்த்தா ஓஷோவின் பார்வையில புத்தரோட பாதை எவ்வளவு நடைமுறைக்கு உகந்ததுன்னு புரியுது.
ஆமா.
அது வெறும் நம்பிக்கையை நம்பி இருக்கிற பாதை இல்ல, அது அனுபவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. வெளியில இருக்கிற காரணிகளை விட நம்ம மனசோட உள் செயல்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது.
சரி.
வெறுப்ப வெறுப்பால ஜெயிக்க முடியாது, அன்பால தான் ஜெயிக்க முடியும். துன்பத்துக்கு காரணம் வெளியில இல்ல, உள்ளதான் இருக்கு. இந்த உண்மைகளை புரிஞ்சுக்கிறது தான் விடுதலைக்கான முதல் படி.
உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. ஓஷோ இந்த உரையில ஒரு அற்புதமான ஜென் கதைய சொல்றார்.
சொல்லுங்க.
புத்தரோட பாதைங்கிறது புதுசா எதையாவது கட்டுறதில்ல, ஏற்கனவே இருக்கிற தப்பான விஷயங்களை உடைக்கிறது தான். ஒரு ஜென் குரு சொல்வாராம், நீ தியானம் செய்யும்போது புத்தர் உனக்கு முன்னாடி தோன்றினால் உடனே உன் வாழை எடுத்து அவரையும் வெட்டி வீசுன்னு.
ஆ.
இதை மனதில் வைத்து யோசித்து பாருங்கள். உங்கள் மனதில் நீங்கள் புனிதமாக கட்டி வைத்திருக்கும் எந்த சிலைகள், அது ஒரு கொள்கையா இருக்கலாம், ஒரு நபரா இருக்கலாம், ஒரு நம்பிக்கையா இருக்கலாம், உண்மையை உள்ளது உள்ளபடி நேருக்கு நேராக பார்க்க விடாமல் உங்களை தடுத்துக் கொண்டிருக்கலாம்.